வணக்கம். இப்போ இந்த இடத்த பற்றி சொல்ல போனோம்னா, இது மேகமலையோட உச்சியில் இருக்கிறோம். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா Tea estate. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மேகம்லாம் வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அது எல்லாமே வந்து ஃபுல்லாக மேகம்தான். இங்கே அசாதாரண சூழ்நிலை நிலவுது. எப்படின்னு பார்க்க போனோம்னா, இப்போது ஒரு ஜெர்க்கினோ இல்லை ரெயின் கோட்டோ இல்லை எதுவும் வந்து இல்லாமல் வந்து இங்கே வந்து நிற்கக்கூட முடியல. ஏன்னா அந்தளவுக்கு வந்து ஒரு சில்னஸ்ஸு. எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மழைச்சாரல் வந்து கீழே விழுந்துக்கிட்டே இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீல். Road ஃபுல்லாக வெறும் ஈரம். இங்கே பாருங்கள், என் கூட வந்துட்டு ஆஃபீஸ்லேருந்து வந்திருக்காங்க. அவங்கெல்லாம் எவ்வளோ Enjoy பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு நீங்களே இப்போ பாருங்கள். ஒரு நண்பர் வண்டியில் வேகமாக வராரு, வேகமாக. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இப்போது அருமையான ஒரு இடமா இருக்குது. இப்போ வந்து நான் வந்து ஒரு முக்கியமான இடத்துக்கு கூட்டின்னு போகிறேன். இந்த டீம்லேயே அடங்காத நாய்ங்க யாருன்னு சொல்லிட்டு போனோம்னா 3 இருக்குதுங்க. இப்போ அதுங்களை தான் போயிட்டு மீட் பண்ண போகிறோம். வெயிட் பண்ணுங்க. இதில் தருதலை தண்டசோரன் கூட திட்டலாங்க, அந்த அளவுக்கு பண்ணுதுங்க. தான் எவ்வளோ தான் லைட்டு போட்டாலும் ஒருத்தன் கருப்பாகவே தெரிகிறான். ஹலோ ரதீஷ்,
பைக் ஒருத்தன் குத்துட்டாங்க.
இந்த இடத்த பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இந்த இடம் மிகவும் குளிர்ந்த இடமா இருக்கு. இங்க வரும்போது எல்லாரும் காதுல பஞ்சு வச்சுட்டு வாங்க, மறக்காம பஞ்சு வச்சுட்டு வாங்க, ஃபுல் ஹேண்ட் போட்டு வாங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கு இங்க இருக்கிறவங்களுக்கு. இங்க பாருங்க, கல்யாண பையன் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாரு.
சன் நியூஸ்க்காக இளமார்.
யாரு? ஏமாவா? ஏமாவா? யாரு இது?
இளமாறன் சொன்னேன்.
ரதீஷ், நான் ஒரு ஜம்ப் பண்றேன், எடுக்கிறியா?
இந்த வந்ததுலேயே பார்க்க போன இடத்துலயே வந்து நல்ல ஒரு இடம்னு சொல்ல போனோம்னா இந்த இடத்த சொல்லலாம்.
தம்பி போட்டோ எடுத்துட்டு வரேன்.
இதுக்கப்புறம் நான் எதுவும் சொல்ல வேண்டியது கிடையாது. நீங்களும் வாங்க, இன்னொரு முறை வந்து Enjoy பண்ணுங்கள். முடிஞ்சால் குடும்பத்தோடு வாங்க, சந்தோஷமாக இருந்துட்டு Enjoy பண்ணிவிட்டு போங்க. பை, நன்றி, வணக்கம்.